ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான புணர்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு புணர்ச்சி அப்படின்னா என்னென்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேயா? புணர்ச்சி அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. என்னது? நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை என்னன்னு சொல்கிறோம், புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். சரியா? நிலைமொழினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். வருமொழி அப்படின்னா என்னென்னு தெரியாமல் இருந்திருக்கும். நிலைமொழி அப்படின்னா இப்போ சேர்த்தெழுதுக எடுத்துக்கோங்களேன். சேர்த்தெழுதுகளை ப்ளஸ்ஸுக்கு இந்த சைடு உள்ளதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நிலைமொழி. ப்ளஸ்ஸு கூட்டலுக்கு இந்த சைடு உள்ளதை வந்து வருமொழி. கூட்டலுக்கு இந்த சைடு உள்ளதை என்னன்னு சொல்கிறாங்க, நிலைமொழின்னு சொல்கிறாங்க. கூட்டலுக்கு இந்த சைடு உள்ளதை வருமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேயா? இப்போ வந்துட்டு எடுத்துக்காட்டு வந்துட்டு நான் ஒன்று காமிச்சிட்றேன். சிலை கூட்டல் அழகு, சிலை அழகு. இந்த சைடு இருக்குல்ல, இதை வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நிலைமொழி. இந்த சைடு இந்த அழகு இருக்குல்ல, கூட்டலுக்கு இந்த சைடு இருக்கதை வருமொழி. இது என்ன? நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ்வளோதான். புணர்ச்சி அப்படின்னா என்னென்னா நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். Thank you.